உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட சிறு குறிப்பு, கிருதா வீரியன் இந்த விரதத்தின் பலனால் உத்தமமான குழந்தைகளை பெற்றெடுத்தார். சூரசேனன் என்னும் மன்னன் விநாயகர் விரதத்தை தான் கடைபிடித்ததோடு தன் நாட்டு மக்கள் அனைவரும் இதை கடைபிடிக்கும்படி செய்து சகல செல்வங்களையும் பெற்றார். அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து கணபதியை தொடர் நிலையில் வணங்கி வர அவர்களுடைய பிரச்சனைகள் மாயமாவதை அவர்கள் நடைமுறை வாழ்க்கையிலே பார்ப்பார்கள். இப்பொழுது இரண்டாவது பகுதியிலே இந்த நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 30/7/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 14வது நாள். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் விழா தொடக்கம். நாகப்பட்டினம் நீலாயி தாட்சியம்மன் மகாலட்சுமி அலங்கார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் பவன். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி தசமி இரவு 7:30 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கார்த்திகை மதியம் 1:40 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதியாகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது, பரிகாரங்களும் அதனுடைய பலன்களும். இன்றைய தலைப்பு என்னவென்றால் முக்கியமான ஹோமங்களும் அதனுடைய பயன்பாடு. ஹோமத்தில் நிறைய வகைகள் இருக்கிறது. அதிலே நாம் முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய சில ஹோமங்கள் என்ன என்பதை பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த பதிவிலே நாம் காணலாம். கணபதி ஹோமம். எந்த ஹோமம் செய்தாலும் இந்த ஹோமத்தை செய்யாத உங்களுடைய பலன் எதிர்பார்த்தபடி கிடைக்காது. ஆகையால் முதலிலே செய்யப்படுவது கணபதி ஹோமம். தடைகள் விலகும், எடுத்த காரியங்கள் வெற்றி அடை. அடுத்தது சண்டி ஹோமம். பயம் போக்கும், வாழ்வில் தொடர்ந்து வரும் தரித்திரம் நீங்கும். நவகிரக ஹோமம். கிரக தோஷங்கள் போக்கி மகிழ்ச்சியும் வளமும் உண்டாகும். சுதர்சன ஹோமம். ஏவல் பில்லி சூன்யங்களை நீக்கும், சகல காரியங்களிலும் வெற்றி தரும். ருத்ர ஹோமம். ஆயுள் விருத்தி உண்டாகும். மிருத்யுஞ்சய ஹோமம். மாந்தி தோஷம் போக்கும், பிரேத சாபம் நீக்கும். புத்திர காமேஷ ஹோமம். புத்திர பாக்கியத்தை உண்டாக்கும். சுயம்வர கலா பார்வதி ஹோமம். பெண்களுக்கு திருமண தடை நீக்கி விரைவிலே திருமணத்தை நடத்தி காட்டும். ஸ்ரீ கந்தர்வ ராஜ ஹோமம். ஆண்களுக்கு திருமண தடை நீக்கி விரைவில் நடைபெறும். லட்சுமி குபேர ஹோமம். செல்வ வளம் தரும், பொருளாதார பெருக்கம் ஏற்படும். தில ஹோமம். சனி தோஷம் போக்கும், இறந்தவர்களுடைய சாபங்களை நீக்கும், பித்ரு தோஷத்தை போக்கும். ஸ்ரீ பிரித்தியங்கரா தேவி ஹோமம். நோய்களை நீக்கும், எதிரிகளுடைய தொல்லையை நீக்கும். ஸ்ரீ பிரம்மஹத்தி ஹோமம். எதிரிகளின் சூழ்ச்சிகளையும் தொல்லைகளையும் நீக்கி வெற்றி மேல் வெற்றியை உண்டாக்கும். கண் திருஷ்டி ஹோமம். திருஷ்டி தோஷங்கள் விலகி காரிய தடைகளை நீக்கும்.
கால சர்ப ஹோமம் திருமண தடை, உத்தியோக தடை நீக்கும், வாழ்விலே சோதனைகள் நீங்கி சாதனைகள் மலரும். இன்னும் ஏராளமான ஹோமங்கள் இருக்கிறது. அடிக்கடி செய்கின்ற மிக முக்கியமான ஹோமங்களை உங்களுடைய பார்வைக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். அதில் இருக்கின்ற கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு எது உங்களுக்கு பொருத்தமோ அதை செய்து நலமுடன் பலமுடன் வளமுடன் நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நான்காவது பகுதி என்று கூறப்படுகின்ற அந்த பகுதியிலே இன்றைய ஜோதிட சிறு குறிப்பிலே நான்காவது பாவத்தை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த நான்காவது பாவம் என்பது மாத்துருஸ்தானம் என்று கூறுகிறார்கள். அம்மாவை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானம். வாகனஸ்தானம் என்று கூறுகிறார்கள், வாகனத்தை பற்றி சொல்வது. வீடு மனை ஸ்தானம் என்று கூறுகிறார்கள், வீடு பெறுவதையும் மனை பெறுவதையும் காட்டுகின்ற ஸ்தானம். கல்வி ஸ்தானம் என்று கூறுகிறார்கள், அந்த கல்வியை காட்டுகின்ற ஸ்தானங்களாக இது இருக்கிறது. சுகஸ்தானம் என்று கூறுகிறார்கள், அடிப்படை சுகஸ்தானம், உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் என்பது போல இன்றைய தினம் கல்வியை தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை இப்பொழுது பார்க்கலாம். சூரியன் புதன் சுக்கிரன் கூடியிருக்க கல்வியிலே தடை ஏற்படும், கவனம் தேவை. சூரியன் புதன் ராகு கூடியிருக்க குரு பார்க்க தடை ஏற்படும், ஆனால் பரிகாரம் செய்தால் அது கட்டுப்படும். ஐந்தாவது வீட்டிலே அசுபர் இருக்க தடை ஏற்படும், கவனம் தேவை. ஐந்தாம் அதிபர் பகை நீச்சம் மறைவு அசுபர் பார்வை ஐந்திலே நீச்ச கிரகம் நின்றால் தடை ஏற்படும். புதன் நீச்சம் பெற்று சனியுடன் கூடினாலும் அசுபர்கள் பார்த்திருந்தாலும் தடை ஏற்படும். ஐந்தாம் அதிபரோடு அசுபர் கூடியிருக்க கல்வியிலே தடை ஏற்படும். லக்னாதிபதி அசுபர்களோடு கூடி 6, 8, 12 இருக்க உடல் ஆரோக்கியம் கெடும், அதனால் படிப்பு தடை ஏற்படும். லக்னத்திலேயே சூரியன் இருக்க அரசாங்க ஆதரவு நிச்சயம் உண்டு, ஆனால் படிப்பிலே ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தும். சந்திரன் இருக்க சிந்தனையாளர்கள் கற்பனை வளம் மிக்கவராக இருப்பார்கள். செவ்வாய் இருக்க அறிவியல், பொறியியல், நீதித்துறை என்று சொல்லப்படுகின்ற துறைகளிலே ஜொலிக்க வாய்ப்பு. புதன் இருக்க எல்லா துறைகளிலும் சகல கலா வல்லவர் என்ற பெயரை எடுப்பார். குரு பலம் பெற்றிருக்க அற்புதமான சிந்தனை பலம், அறிவிலே முதிர்ச்சி. இப்படி இதனுடைய தொடர்ச்சி எந்தெந்த படிப்புகளை இவர்கள் படிப்பார்கள், எந்தெந்த துறையிலே இவர்கள் ஜொலிப்பார்கள் என்பதையெல்லாம் நாளைய ஜோதிட சிறுகுறிப்பு பகுதியிலே நாம் காணலாம். இந்த பகுதியை நிறைவு செய்து இப்பொழுது கோச்சார பகுதியிலே ஐந்தாவது பகுதியிலே நாம் பேச இருக்கின்றோம்.
இந்த கோச்சார பதிவு 5வது பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சிம்மத்தில் அஸ்தமனம் ஆகும் புதன், சேனாதிபதி வாழ்க்கை யோகம் ஜாக்பாட் பெறும் போகும் ராசிகள். புதனுக்கு சேனாதிபதி அந்தஸ்து உண்டு. புதன் பகவானின் சுபஸ்தானம் ஒருவரை உயர்ந்த பதவியும் மரியாதையையும் தொழிலிலே செல்வத்தையும் பெறச் செய்யும். அதே நேரத்தில் புதனின் மோசமான நிலை வாழ்க்கையிலே சில சிக்கல்களை ஏற்படுத்தும். இப்பொழுது ஜாக்பாட் பெற போகும் ராசிகள் யார் யார்? சிம்மத்திலே இந்த புதன் அஸ்தமனம் ஆகும். அதனால் ஜாக்பாட் பெற போகும் ராசிகளை இந்த பதிவிலே நாம் காணலாம். அது எந்தெந்த ராசிக்காரர்கள், என்ன பலனை அவர்கள் அடைய போகிறார். புதனுக்கு சேனாதிபதி என்ற அந்தஸ்து உண்டு. புதனின் அந்த நிலை வாழ்க்கையிலே நமக்கு அவர் என்னென்ன வரப்பிரசாதங்களை தருவார் என்பதை முதலிலே சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கும் புதன் ஏறுமுக நிலையில் இருக்கின்றார். ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்று உதயத்தில் இருந்து அஸ்தமனத்திற்கு செல்வார். இதன் காரணமாக எந்த ராசிக்காரர்கள் பலனடைய இருக்கிறார்கள் என்பதை இந்த பதிவிலே காணலாம். முதலிலே dhanusu ராசிக்காரர். சிம்ம ராசியில் புதன் அஸ்தமனம் ஆவதால் dhanusu ராசிக்காரர்கள் பெரிதும் பயனடைய இருக்கிறார். இந்த ராசிக்காரர்களுடைய சம்பளம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவி போட்டிக்கு தயாராக வருபவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பரின் உதவியால் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் விலகாது. அடுத்தது கடக ராசிக்காரர். கடக ராசிக்காரர்களுக்கும் பலன் சுப பலன் கிடைக்கும். பல ஆண்டுகளாக முடங்கி கிடந்த பணிகள் மாறத் தொடங்கும். செல்வம் பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த சூழ்நிலை நிலவும். புதனின் சுப பலன் காரணமாக தொழிலே பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இது சாதகமான போக்கை காட்டுகிறது. இதனால் சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் நன்மையை பெற இருக்கின்றார்கள். இவர்களே மூன்றாவது ராசிக்காரர்களாக இருக்கிறார். பொருளாதார சிக்கல் படிப்படியாக முடிவுக்கு வரத் தொடங்கும். மேல் அதிகாரிகளுடன் மற்ற சக ஊழியர்கள் ஆதரவுடன் உங்கள் வாழ்க்கையிலே அனைத்து பணிகளை சிறப்பாக முடிப்பீர்கள். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. உடல் நலனிலே அக்கறை காட்டு. இதுவரையில் பார்த்த பலன்கள் மொத்தம் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழுகின்ற ஆறாவது பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் தினப்பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகளை தேடி வரும் நாள் அமோகமான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாக இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியிலே இருந்த முரண்பாடுகள் படிப்படியாய் குறையும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகையை பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மாணவர்கள் உடல்நல குறைவு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். தீய நண்பர்கள் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அசையும் அசையா சொத்து வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு சிலருக்கு உண்டாக இடம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியில் இருந்த முரண்பாடுகள் படிப்படியாய் குறையும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகையை பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மாணவர்கள் உடல் நலம் குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தீய நண்பர்கள் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்த வரையில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது. குடும்ப தலைவர்கள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரையில் தவிர்ப்பது நல்லது. நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று வீடு வாகனம் தொடர்பு தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைவு.
திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்தவரை மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது குடும்ப தலைவர்கள் அனாவசியமான செலவுகளை குறைக்கப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பயணங்கள் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தை வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளும். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவு திருப்தி தரும். சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்க மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சியால் வெற்றி அடையும் நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் அல்லது வியாபாரத்தை வாடிக்கையாளர் கோபப்படுத்தினால் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவு அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவு திருப்தி தரும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்க மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சிகளால் வெற்றி அடையும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவரும் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வழியிலே நல்ல செய்திகளை கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்கள் பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவரும் உதவிகரமாக இருப்பார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த நட்பு வழியிலே நல்ல செய்திகளை கேட்பீர்கள். கடைகளை விரிவுபடுத்துவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களுடைய பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொந்தரவு குறையும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். வாகனங்களை ஓட்டும் பொழுது முழு கவனத்தோடு கவன சிதறல் இன்றி ஓட்ட வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும்.
விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்கப்படும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்படும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்பட இடம் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு ஒரு முடிவுக்கு வரும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களை எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கும். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்பட இடம் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சில பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு ஒரு முடிவு. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பெரிய அளவில் லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகமாக அனுசரித்து செல்லுங்கள். அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சிலே அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது இருக்கும். உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பெரிய அளவிலே லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகமாக அனுசரித்து செல்லுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது. உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாச மழையை பொழிவார்கள். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரையும். சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து போட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் வீண் விவாதங்கள் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த சகோதர வகையில் மனத்தாங்கல் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.